Hello guys, welcome to our channel Life Story by Sharmi. நேற்று சாட்டர்டே நான் என்னெல்லாம் பண்ணேன்றது தான் உங்களுக்கு ஒரு லாங் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். நேற்று நம்ம வீட்டில் புரட்டாசி ஃபஸ்ட்டு சாட்டர்டேன்றனால பூஜை பண்ணியிருந்தோம். அதுக்குண்டான கிளிப்பிங் தான் நான் உங்களுக்கு இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நேற்று ஈவினிங் கிளம்பி நாங்கள் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸுக்கு போயிருந்தோம், நானும் அம்மாவும். மெயினாக நாங்கள் எதுக்காக போனோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து சம் கூப்பன்ஸ் இருக்குது. அந்த கூப்பனை எப்படியாவது காலி பண்ணிடணுன்றதுக்காக தான். ஏன்னா அது நாளையோட வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நமக்கும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸஸ் தான் பார்த்தோம். தீபாவளிக்கு ஏதாவது நல்லா இருந்துச்சு அப்படின்னா இப்போவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் பெருசாக எதுவும் பிடிக்கலை. ஏன்னா நான் என் பர்த்டே அப்போ என்ன பார்த்தோமோ அதே தான் வந்துட்டு இருந்தது. என் பர்த்டேக்கும் அங்கே தான் ட்ரெஸ் எடுத்தோம். அண்டு கொஞ்சம் லெகின்ஸ் எல்லாம் ரீஸ்டாக் பண்ண வேண்டியது இருந்தது. மெயினாக நாங்கள் அதுக்காக தான் வந்திருந்தோம். சரி, இந்த மாதிரி கூப்பன் இருக்கும் போதே கொஞ்சம் லெகின்ஸ் வந்து கோ கலர்ஸில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக அதெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு ஈவினிங் வரதுக்கே வந்து டைம் ஆயிடுச்சு. அண்டு சாப்பிடாம எப்படி? ஸோ அதுக்காக அடையார் ஆனந்தபவன் போயிட்டு நைட்டு நான், அம்மா அண்ட் தம்பி மூணு பேரும் டின்னர் சாப்பிட்டோம். டின்னர் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ட் நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்றது இந்த வீடியோட எண்டில் கொடுத்துருக்கேன். இந்த ப்ளூ கலர் அவாசா குர்த்தி தான் வாங்கியிருந்தேன். அண்ட் சம் லெகின்ஸ் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.